எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து தேவனுடைய ராஜ்யம். சமீபமா ஒரு செய்தியை வந்து நான் சோசியல் மீடியால பார்த்தேன். அதுல ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பரலோகத்துக்கு நீங்க போகிறதுனால தேவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால நிறைய பேர் பரலோகத்துக்கு போயிடணும், பரலோகத்துக்கு போயிடணும், தேவராஜ்யம் அப்படிலாம் சொல்லி வந்து உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி செய்திகளெல்லாம் நீங்க கேட்காதீங்க, அதெல்லாம் சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காங்க. தேவனுடைய ராஜ்யம்ங்கிறது இதுதான், பூமி தான், paralogam அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பூமி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கு ரொம்ப வேதனையான விஷயம். ஜனங்களை வந்து அவர்களுடைய அந்த நித்திய ஜீவன் இல்லையா, கிறிஸ்தவத்தினுடைய ஒரு மிக முக்கிய நோக்கம், கிறிஸ்துவனுடைய நோக்கம் என்ன, ஏன் கிறிஸ்து வந்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறாரு அப்படிங்கிற அந்த அந்த நோக்கமே நமக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதான். மரணத்திலிருந்து, நித்திய மரணத்திலிருந்து ஆதாம் வந்து பாவம் செஞ்சதுனால இந்த சரீரம் வந்து சரீரம் உள்ளான மனுஷன் எல்லாம் பாவ மனுஷனா மாறிடுறோம். அப்ப இந்த பாவ மனுஷன் ஆகிறதுனால மரணத்திற்கு நம்ம பங்காளி ஆயிட்டோம். ஓகேங்களா? மரணத்துக்கு அதிபதியாகிய பிசாசினால மரணத்துக்கு நம்ம வந்து ஆளா இருந்தோம். அந்த மரணத்திலிருந்து நம்மளை வந்து நித்திய மரணத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கு தான் தேவன் வந்து தன்னுடைய ஜீவனையே கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அவர் வந்து நமக்கு வந்து அந்த பரலோக ஆசீர்வாதம், அந்த நித்திய ஜீவனை அவ்வளவு கஷ்டப்பட்டு சிலுவையின் மூலம் அதை நமக்கு வந்து பெற்றுக் கொடுத்தார். இப்போ இந்த நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நித்திய ஜீவன் வந்து அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து அதை பத்தி கொஞ்சம் பார்த்துடணும். அன்பானவர்களே, நம்ம நிச்சயமா வந்து ரொம்ப விழிப்பா இருக்கிற காலத்துலதான் நம்ம இருக்கிறோம். வசனத்துல நம்ம வந்து தேறினவர்களாக இருக்கணும். வசனத்தை அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு தாகம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்காகத்தான் the holy bible அப்படிங்கிற அந்த சேனல் வந்து முயற்சி செஞ்சிட்டு இருக்கோம். தவறான போதனைகள் வந்து எங்கிருந்து வந்தாலும் அதை நம்ம வந்து கண்டுபிடிச்சி வேதத்தின் அடிப்படையில என்ன சொல்லப்பட்டிருக்குது, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் கள்ள போதனைகளுக்கும் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்கு தான் நம்ம வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுதான் தேவராஜ்யம், நித்திய ஜீவன் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். முதலாவது நான் வந்து ஒரு வசனத்தை எடுத்திருக்கிறேன் பாருங்க.
மத்தேயு 6:33, மத்தேயு 6:33, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்ப இன்னைக்கு வர்றவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? தேவராஜ்யம் அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் ஏமாத்துறாங்க, எல்லாமே இந்த பூமி தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம bible ல பார்க்கும்போது பலத்தின் மிகுதியால 80 வயசு வரை வேணா வாழ்ந்துடலாம். அப்போ இது ஒரு நிலையற்ற ஒரு வாழ்க்கை இல்லையா? நம்முடைய வாழ்க்கை நாளைக்கு நம்ம வந்து உயிரோடு இருப்போமா அப்படிங்கிறதுல நிச்சயமே இல்லாத இந்த வாழ்க்கையில வந்து ஆண்டவர் அதை தருகிறார், நம்மள இங்கே உனக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் தந்துருவாரு. ஆசீர்வாதத்தை வச்சு என்னையா சாதிக்க போறோம்? நான் கேட்கிறேன், இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதத்தை மட்டும்தான் கொடுக்கிறார், அதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய வேலை அப்படின்னா, பணக்காரன் அதே நீங்க சொல்லக்கூடிய அத்தனை ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிற ஒரு பணக்காரனுக்கு இயேசு தேவையா தேவை இல்லையா? அப்போ பணம் மட்டுமே, ஆண்டவர் உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தை மட்டும்தான், நம்மளுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் இங்கே தந்துருவாரு, அதுக்குத்தான் இயேசு கிறிஸ்து. நித்திய ஜீவனுக்கும் இயேசுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை குறித்து இயேசு சொல்லவே இல்லைன்னு பொய்யாக போதிக்கிறவர்கள் அவர்கள்ட்ட நீங்க கேட்க வேண்டியது. அப்போ பணக்காரர்கள், நீங்க சொல்லக்கூடிய அத்தனை வசதிகளையும் வைத்திருக்கிற அந்த பணக்காரர்களுக்கு இயேசு தேவையா தேவை இல்லையா? அப்ப அன்பானவர்களே, ஆண்டவருக்கு தெளிவா சொல்லி இருக்கிறாரு மத்தேயு 6:33 முதலாவது தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம்னா என்ன? paralogam. அவருடைய ராஜ்யத்தை தேடணும், அதுல வாஞ்சிக்கணும். அதுக்காக தான் ஆண்டவர் சொன்னார், புத்தியுள்ள கன்னிகைகள் எக்ஸாம்பிளோடு சொன்னாரு, காத்திருக்கணும், அவருடைய வருகைக்காக காத்திருங்க. அதுதான் நம்மளுடைய நோக்கம். இந்த ஆத்துமாவை நித்திய மரணத்துக்கு நம்ம காப்பாத்தணும். இந்த ஆத்துமாவை நித்திய மரணத்துக்கு காப்பாத்தணும், நித்திய ஜீவனுக்கு அதை நம்ம தகுதிப்படுத்தணும். அதுக்குத்தான் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். அந்த பெரிய ஆசீர்வாதத்தை தான் இந்த கிறிஸ்தவம் நமக்கு கொடுக்கிறது, நித்திய ஜீவன். இந்த டெம்பரரியான வாழ்க்கையில வாழக்கூடிய வாழ்க்கை இல்லை. நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஆண்டவர் சொன்ன எக்ஸாம்பிள் தான். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் பொழுது அவரு சொன்ன எக்ஸாம்பிள் தான். ஒரு ஐஸ்வர்யவான் வாழ்ந்துட்டு இருந்தான். அதே நாட்கள்ல லாசரும் வாழ்ந்தான். ஐஸ்வர்யவான் சகல ஆசீர்வாதத்தோடையும் வாழ்ந்தான். ஒரே சபைக்கு தான் போயிருப்பாங்க இல்லையா? இந்த லாசரு மரிக்கிறது வரைக்கும் ஏழைதான். அவன் மரிக்கிறது வரைக்கும் ஏழைதான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சத்துருவானவன் உங்களை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறான் என்று புரிஞ்சுக்கிடுங்க.
லாசரு மரிக்கிறது வரைக்கும் தான் அவன் பிச்சைக்காரன் தான், மரிக்கிறது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டவன் தான். மரித்த பிறகு அவனுடைய நித்திய வாழ்க்கை எப்படி இருந்தது? அவன் ஆபிரகாம் மடியில இருந்தான் லாசரு. ஐஸ்வர்யவானோ நரகத்துல இருந்தான். ஐஸ்வர்யவானுடைய முடிவையும் லாசருவினுடைய முடிவையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க, எது ஆசீர்வாதமா இருந்தது? அவனுடைய அடக்க ஆராதனை மிக பிரமாண்டமா நடந்தது. லாசருடைய அடக்க ஆராதனை கூட தூக்கி பணத்தை தூக்கி சும்மா போட்டிருப்பாங்க. அனாதை பணத்தை அடக்கம் பண்றது மாதிரி லாசருடைய உடலை அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனா பரலோக ராஜ்யத்துல லாசருவை வரவேற்க அப்ரஹாமினுடைய மடி காத்திருந்துச்சு. ஆனால் ஐஸ்வர்யவானுக்காக நரகம் காத்துட்டு இருந்தது. நரகத்தினுடைய கொடுமை தாங்க முடியாம நரகத்திலிருந்து ஐஸ்வர்யவான் கேட்கிறான், லாசருடைய விரலை தண்ணியில முக்கி அதை என் நாக்குல வைங்க. அன்பானவர்களே, நரகம் மிக கொடியது. அது மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது கிடையாது, சத்துருக்களுக்காக படைக்கப்பட்டது, சத்துருக்காக படைக்கப்பட்டது. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை பொறாமை கொண்ட சாத்தான் இந்த மனித பிறவிகளை எப்படியாவது நம்மோடு கூட நரகத்திற்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருந்தவன் தான் இப்படிப்பட்ட போதகத்தை மனிதர்களுக்குள்ளாக வச்சு ஜனங்களை வஞ்சிக்கிறான். கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப ஈஸி, ஆசீர்வாதமானது. ஆமா, உண்மைதாங்க, ஆசீர்வாதம் தான். அதெல்லாம் கொசுறு. ஆண்டவர் சொல்றாரு மத்தேயு 6:33 தான், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும். இதெல்லாம் கொசுறு, கூட்டி கொடுக்கப்படுபவை ஆசீர்வாதங்கள். நீங்கள் நாளைக்கு என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதீங்க. காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்க, அவைகள் விதைப்பதும் இல்லை, ஒண்ணுமே செய்யப்படுறது. ஆனா அவைகளுடைய தேவைகளை அவர் சந்திச்சு கொண்டே இருக்கிறார். காட்டு மிருகங்கள், பறவைகள், இல்லையா, எத்தனை உயிரினங்கள், எல்லாவற்றையும் Jesus போஷித்து வருகிறார். அதே போல உங்களையும் போஷிப்பார். அதெல்லாம் ரெண்டாவது, அதெல்லாம் ஆண்டவருக்கு வந்து ஒரு கொசுறு. ஒரே பேரான குமாரனையே கொடுத்தவர் எல்லாவற்றையும் நமக்கு தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார், அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் அவர் தருவார். ஆனால் நம்மளுடைய தேடுதல் எதுவா இருக்கணும்? தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய நீதியிலும் தான் இருக்கணும். நீதினா என்ன? அவருடைய வார்த்தை. ஆபிரகாமுடைய நீதி என்ன? விசுவாசிப்பது, தேவனை கண்மூடித்தனமா விசுவாசிப்பது, அது அவருக்கு நீதியா எண்ணப்பட்டது.
சங்கீதக்காரன் தாவீது அவருடைய வீட்டில் எங்கு உண்மை உள்ளவராயிருந்தார், அது அவருக்கு நீதியா எண்ணப்பட்டது. நமக்கு ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிற இந்த வசனம், இதன்படி வாழுவதுதான் நீதி நமக்கு. அதைத்தான் ஆண்டவர் சொல்லிட்டே இருக்கிறார். இந்த வசனம் ரொம்ப முக்கியம். இந்த வசனத்தை வாசிச்சு வாசிச்சு இதன்படி வாழ நம்ம வாழ்க்கையில முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் ஆத்துமா ஜீவனை, நித்திய ஜீவனை நோக்கி போயிட்டே இருக்கும். நம்முடைய பவுல் சொல்லும் பொழுது, இந்த ஓட்டத்தை ஜெயமுள்ள வாழ்க்கையோடு நான் வாழணும். இந்த ஓட்டத்தை நான் முடிக்கும் போது அந்த நித்திய கிரீடத்தை, இந்த ஜீவ கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் எல்லாம் இல்ல, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடிட்டே இருக்கணும் நம்ம. அன்பானவர்களே, ஏமாற்றப்பட்டு விடாதீங்க, எச்சரிக்கையாயிருங்க. இன்னும் சொல்றேன், தீத்து 2ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனம், நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து. அப்படின்னா என்ன? லௌகிக இச்சைகள்னா என்ன? இந்த உலகத்தில் வருகிற ஆசீர்வாதங்கள் தான். இவைகளை என்ன செய்யணுமா? வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களா இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணணும். எப்படி ஜீவனம் பண்ணணுமா பாருங்க, நீதி, தேவ பக்தி. அப்ப நீதி நமக்கு இப்ப எது நீதி? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, தேவனுடைய வார்த்தையின்படி வாழுவது. அப்ப தேவனுடைய வார்த்தையை அறிஞ்சு கொள்ளணும். இந்த பைபிளை வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். தேவன் இன்றைக்கு என்னோடு என்ன பேசுறாரு, தேவன் என்னோடு என்ன பேச விரும்புகிறார், நான் எப்படி என்ன என்னுடைய வாழ்க்கையில எதை எதெல்லாம் நான் சரிப்படுத்தணும் அப்படிங்கிற எல்லாமே இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான உங்கள் ஆத்துமாவை நித்திய ஜீவனுக்கு ஏற்றவாறு நடத்துவதற்குரிய அத்தனை வார்த்தைகளும் இந்த பைபிள்ல இருக்கு. அதை வாசிங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுங்க. அதை வாசிக்க வாசிக்க உங்களுடைய ஆத்துமா அந்த நித்திய ஜீவனை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் நீதி நமக்கு. இப்படிப்பட்ட கள்ள போதனைகளை போதிக்கிறவர்கள், நீங்க தீத்து 1ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனத்தை வாசிப்போமா? விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாயிருக்கிறார்கள். அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து.
என்ன ஆதாயம்? இழிவான ஆதாயத்திற்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட வேதத்திற்கு புறம்பான காரியத்தை பிரசங்கித்து உங்களுடைய முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடுகிறார்கள். எச்சரிக்கையா இருக்கணும். அதனாலதான் சொல்றேன், வேதத்தை வாசிச்சு நாம வேதத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாட்கள்ல நம்ம பயணம் செய்யணும். கிறிஸ்தவ வாழ்க்கை போக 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 ரொம்ப கடினமா போயிட்டு இருக்கு. எது உண்மை எது பொய்ன்னு நம்மளால அனலைஸ் பண்ண முடியாத வாழ்க்கை. இதுல பிரச்சனை என்ன தெரியுமா? கள்ள போதனை போதிக்கிறவர்களுக்கு மட்டும் இங்க பிரச்சனை கிடையாது. அதுக்கு கீழ்ப்படுகிற, அந்த வார்த்தையை கேட்டு கீழ்ப்படுகிற அத்தனை பேருக்கும் கள்ள தீர்க்கதரிசிக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை அது அவங்கள ஃபாலோ பண்றவங்களுக்கும் கிடைக்குது. அதுதான் நித்திய மரணம். அன்பானவர்களே, தெளி உள்ளவர்களாயிருங்க. அவங்களை பின்பற்றாதீர்கள், அவர்களை பின்பற்றாமல் இருங்கள். ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட சத்தியத்தை கேட்கிறவர்களாக இருந்தா தயவு செய்து இன்னையோடு அதை ஸ்டாப் பண்ணுங்க. பைபிளுக்கு, வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுங்க. உங்கள் ஆத்துமாவை நித்திய மரணத்தில் இருந்து நித்திய ஜீவனுக்கு காத்துக் கொள்ளுங்க. எச்சரிக்கையா இருங்க. இந்த செய்தியை வந்து கேட்டுட்டு இருக்கேன், நீங்க வந்து உங்க ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்க. இந்த செய்தியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பந்தான் அந்த செய்தி வந்து 4 பேருக்கு அவங்க வந்து யூடியூப் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அநேக ஜனங்கள் இப்படிப்பட்ட சத்தியங்களை கேட்கணும். சரிங்களா? ஆமென்.